Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது டக்குன்னு மத்தியானம் ஒரு லஞ்சுக்கு ஈஸியாக டக்குன்னு செய்யணும், வேலை அதிகம் இல்லாமல் நினச்சா இந்த லஞ்ச் மனை ட்ரை பண்ணலாங்க. அந்த மாதிரி லஞ்ச் மனு ரெசிபிஸ் தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பு எடுத்து ஒரு 10 நிமிஷமாக நான் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் சேர்த்துக்கோங்க அந்த தண்ணியோடையவும். இப்போ கத்திரிக்காய் எடுத்து ஒரு கத்திரிக்காயிலேருந்து 2 கத்திரிக்காய் கூட உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன எடுத்துகிட்டு கட் பண்ணி இப்போ அந்த பாசிப்பருப்பு கூட நம்ம சேர்த்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு 2 மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், பருப்பும் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். 1லேருந்து ஒரு 2 விசில் விட்டால் போதும், பருப்பு நமக்கு. நம்ம வாழைக்காய் பொரியலுக்கு ஒரு கைப்பிடிக்க அளவுக்கு கம்மியாக தேங்காய் சீல் நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய், 2-3 பல் பூண்டு, ஒரு 4-5 சின்ன வெங்காயம் இதை க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காயை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஜீரகம், இப்போ நம்ம அரைச்சி எடுத்தோம் பார்த்திங்களா ஒன்றும் பாதியமாக, அதையும் சேர்த்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம கட் பண்ண வாழைக்காயையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காய்க்கு தேவையான உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வாழைக்காய் நமக்கு அதிக நேரம் வேகாதுங்க, ஒரு 2 நிமிஷம் தான், 5 நிமிஷத்தே நமக்கு அந்த பொரியல் ரெடி ஆயிடும். அவ்வளோ சாஃப்டானது நமக்கு வாழைக்காய். இப்போ இதை வேர்வை தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் பருப்பு நல்லா வெந்து இருக்குது. இப்போ கொஞ்சம் இதில் தண்ணி இருக்குது, இதை இருத்துக்கு வடிகட்டி எடுத்துக்கிறலாம். எடுத்துகிட்டு ஒன்றும் பயமாக நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒன்று இப்படி கலந்து விட்டாலே போதுங்க. இப்போ நம்ம வாழைக்காயை கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ கத்திரிக்காய் பாசிப்பருப்பு கூட்டுக்கு இப்போ நம்ம ஒரு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை க்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய வாழைக்காய் பொரியலும் இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம அமர்த்திக்கலாம். அடுத்து நம்ம பருப்பு கூட்டை தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கத்திரிக்காய் பருப்பு கூட்டையும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் இருக்குது. இப்போ நம்ம அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் மிக்ஸ் கழுவுன தண்ணி, நம்ம கூட்டு மாதிரி தான் வைக்கிறோம், ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது. கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே போட்டிருக்கோம், பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா கொதிக்க தொடங்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரொம்ப கதப்பதன்னு கொதிக்க விடக்கூடாது. ஜஸ்ட்டு ஒன்று அப்படி கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். இப்போ இதை நம்ம இறக்கிட்டு இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளாக பார்த்துருக்கோம். வாழைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கட் பண்ண சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் போட்டு கலந்து விட்டுக்குங்க. மசாலா கருகிறாமல் இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்கு வறுவல் இப்போ கிண்டி விட்டு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தீ குறைச்சி வச்சே நம்ம கிண்டி எடுத்தால் அருமையான உருளைக்கிழங்கு வறுவலும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மணி ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். சாதம் வடித்து ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு 25 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு ஒரு வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், நல்லா கத்திரிக்காய் கடையில் தக்காளி வெங்காயம் எதுவும் போடாமல் இன்றைக்கி சிம்பிளாக ஒரு கத்திரிக்காய் கடையில் பாசிப்பருப்பு போட்டு வச்சுருக்கோங்க. அதுக்கு நம்ம சுருக்குன்னு ஒரு ஊறுகாய் வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இந்த லஞ்ச் மனை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.